திருப்பள்ளியெழுச்சி மூன்றாவது பாடல். திருச்சிற்றம்பலம். கூவின பூங்குயில் கூவின கோழி கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு தேவனல் செறிகழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து பாடலுக்கான விளக்க உரை வழங்குபவர் இலக்கிய வேந்தர் முனைவர் ஆ.சு.இளங்கோவன் அவர்கள். திருச்சிற்றம்பலம்.
வணக்கம். திருப்பள்ளி எழுச்சியின் மூன்றாவது பாடல். கோட்டான்கள் குரலை எதிர்பார்த்து நாம் காத்திருப்பதில்லை, குயிலின் குரலுக்கே மகிழ்ந்து நிற்கின்றோம். Kavikkuyil Osai என்கின்ற இந்த அலைவரிசையிலே இத்தனை நாட்களாக இனிய குரல் முழங்குகின்ற இசையை, நற்கருத்துக்களின் விளக்கங்களை Kavikkuyil Osai தந்து கொண்டிருக்கிறது. இந்த பாடலை நினைக்கிற பொழுது அது குயிலாக தங்களை இயக்கிக் கொள்ளுபவர்கள் நிறைய இருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். சரோஜினி நாயுடு கவிக்குயில் என்று பாராட்ட பெற்றார். புதுவை குயில் என்று பாவேந்தர் பாரதிதாசன் பாராட்ட பெற்றார். குயில் பாட்டு என்று பாரதியார் எழுதினார். இவ்வாறெல்லாம் பார்க்கிற பொழுது இங்கே மாணிக்கவாசகர் அன்றே சொன்னார், கூவின பூங்குயில், பூந்தடங்களிலே இருக்கின்ற குயில்கள், பூஞ்சோலை குயில்கள், அவை வனக்குயில்கள் அல்ல, பூஞ்சோலை குயில்கள். அந்த குயில்கள் கூவின. முதலாவதாக குயில்களை விரும்புகிற பொழுது பிடித்து அடைத்து கூவச் சொல்ல முடியாது. அதுதான் இசைவாணர்களும் கவிஞர்களும் ஒருவர் பாடு என்ற சொன்ன அளவிலே கட்டளைக்கு ஏங்கி பாடுபவர்கள் அல்ல, கட்டளைக்கு அஞ்சி பாடுபவர்கள் அல்ல. குயில் தான் விரும்புகிற பொழுது கூவும், அப்பொழுது கேட்டுக்கொள் என்று சொல்கிறார்கள். அதை போல கூவின பூங்குயில். அதற்கு அடுத்தபடியாக கூவின கோழி.
கோழி என்பது பொதுவாக பறவை என்று ஒன்று சொல்லலாம். ஆனால் சேவல் கூவுகிறது, காலையிலே கோழி கூப்பிட்டு விட்டது, சேவல் கூவிவிட்டது என்று இரண்டையும் சொல்லுவதுண்டு. இரண்டு சொற்களையுமே பயன்படுத்துகிறார்கள். எனவே கூவின கோழி, கோழி எவ்வாறு கூறு கூவுகிறது? சேவல் கொக்கரகோ கொக்கரகோ என்று கூவுகிறது என்று சொல்கிறார்கள். இது முருகனுடைய அடியார்கள் கொக்கு என்கின்ற மாமரமாக வந்த சூரபத்மனை அறுக்கின்ற அழிக்கின்ற கோ மகன் அவன். கொக்கு அரு கோ என்றால் முருகன். அந்த முருகனை முருகனுடைய சேவல் கொடியிலே அமர்ந்திருக்கின்ற பேறு பெற்ற சேவல் நினைத்து அழைத்து வணங்கி பிறகு தன் வாழ்க்கையை துவக்குகிறது அன்றைய காலைக்கு என்று குறிப்பிடுவார்கள். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின. மற்ற சிறு பறவைகள், மைனாக்கள், சிட்டுக்குருவிகள், இவையற்றையெல்லாம் குருகுகள் என்று சொல்லுவதுண்டு. பலவிதமான குரல்கள் இவை ஒரு உயம்பின. ஓவின தாரகை ஒளி, வானத்திலே இருக்கிற நட்சத்திரங்கள் விண்மீன்கள் தங்கள் ஒளியை இழந்தன. காலையிலே கதிரவன் வருவதாலே அந்த நட்சத்திரங்கள் ஒளியை இழக்கின்றன. ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது. இங்கே காலை இளங்காலை தோன்றுகிறது. அது உஷத் காலம் என்று சொல்லுவார்கள், உஷா என்று சொல்கிறோமே, அந்த பெயர் அவ்வாறு தான் வைக்கின்றோம். அவ்வாறு இந்த காலை ஒளி மெதுமெதுவாக பரவுகின்றது, ஒருப்படுகின்றது. விருப்பொடு நமக்கு தேவ ஒளி ஒருப்படுகின்றது. தேவ நீ விருப்பொடு, விருப்பத்தை காட்டு. விருப்பொடு நற்செறிகழல் தாழினை காட்டாய். இது பன்முறையும் சொல்லியிருப்பது போல செறிகழற் தாளிணையை வணங்க விரும்புவார்க்கு அவன் வணங்கு வணங்குகிறானே அல்லாமல் அவனை தேடிப்போய் அல்லது அவனிடத்திலே கட்டளையிட்டு அவனிடத்திலே தன்னுடைய பொருளை, ஆதிக்கத்தை, தன்னுடைய வன்மையை காட்டுபவர்கள் அதை காணுவதில்லை என்பது. அதனாலே தான் அது திருவடி பற்றிய பல செய்திகளை முன்னமே பார்த்திருக்கிறோம். தேவ விருப்பொடு எமக்கு நற்செறிகழல் காட்டாய். உன்னுடைய காற்சிலம்பின் ஓசையை கேட்க, உன்னுடைய நடராசர் என்கின்ற திருநடம் பார்க்க, உன்னுடைய திருவடி அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டான் என்று குறிப்பிட்டிருக்கிறோமே, அதுபோல எல்லாவற்றுக்கும் மேலான உதவிகளை உடன் பிறந்தார் செய்யக்கூடியதற்கும் மேலான உதவிகளை தருகின்ற திருவடியை எங்களுக்கு விருப்பத்தோடு காட்டுக.
மகிழ்ச்சியோடு காட்டுக. உன்னை சொந்தம் கொண்டாடுகிற அடியார்கள் வந்திருக்கிறோம், உன்னுடைய இனத்தார் வந்திருக்கிறோம், உன்னுடைய சுற்றத்தார் வந்திருக்கிறோம், உன்னுடைய பரிவாரம் வந்திருக்கின்றோம், உன்னுடைய உடன்கூட்டம் வந்திருக்கின்றோம். எனவே விருப்போடு உங்களுக்கு எங்களுக்கு உன் திருவடியை காட்டுவாயாக. திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, யாவரும் அறிவறியாய் மக்களியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்தார்கள். அவர்களிலே முதன்மையாக இருக்கிறோம் என்கின்ற திருமாலும் பிரமனும் வந்து சொன்னார்கள். அவர்களெல்லாம் அறிவறியாத திருவடி உன்னுடைய திருவடி. யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய் என்று எங்களுக்கு மிக எளியவனாக வந்து அருள் செய்கின்ற அந்த சௌலபியம் என்று குறிப்பிடுகிறார்கள். அவன் வேண்டுவார்க்கு மிக மென்மையாக வந்து அந்த அருளை செய்கின்றான் என்று குறிப்பிடுகிறார்கள். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று ஆண்டவன் விருப்பத்தோடு நமக்கு அவனுடைய செறிகடலை காட்டுவதாலே நாம் மேன்மையுறுகின்றோம். அவனுடைய திருவடியினாலே நம்முடைய எல்லா மகிழ்ச்சிகளும் வளர்கின்றன, எல்லா துயர்களும் குறைகின்றன. எனவே அவனை புகழ்கின்ற புகழ்தான் குயில் பாட்டு. நாம் நம்முடைய மலையிருளுற்றுறங்காமல் மண்ணு பரிபாகரர் பாகர் அருள் செல கிளம்புகிறோமே, அதுதான் கோழி கூவி நம்மை எழுப்புகின்றன. இயம்பின சங்கம், சங்கு ஊதுவது வழக்கம். வெற்றி அடைகிற பொழுது, இளங்காலையிலே புதிய முயற்சிகள் தொடங்குகிற பொழுது, ஆலயங்களிலே பூசணைகள் தொடங்குகிற பொழுது, இன்னும் சொல்ல போனால் நம்முடைய வீடுகளில் பூசை செய்கின்ற பொழுது மணி ஒலியை மட்டும் எழுப்புவது வழக்கம். ஆனால் வடநாட்டார் தங்கள் வீட்டு பூசைகளிலும் சங்குகளை, கடலே பார்க்காதவர்கள் ராமேஸ்வரத்திற்கு வந்து சங்கை வாங்கி சென்று ஒவ்வொரு சிவபூசையின் போலும் ஒவ்வொரு நாளும் அந்த சங்கை ஒலி எழுப்புகிறார்கள். மிக முயற்சி செய்து ஊக்கத்தோடு தன்னுடைய சுவாசத்தை அதில் எழு அந்த காற்றை செலுத்தி ஒலி எழுப்புவார்கள். அதை நாங்கள் நாம் கேட்கலாம். அவ்வாறு வெற்றி சங்கம் ஊதுகின்றது. சங்கு கொண்டே ஒற்றி ஊதுவோமே, அதை தரணிக்கெல்லாம் எடுத்து ஊதுவோமே என்பது போல வெற்றிகள் முழங்க அவன் வந்திருக்கிறான். குயில் கூவுகிறது, கொக்கருகோ என்று சேவல் விழிக்கிறது. நாம் அனைவரும் அவனுடைய திருவடியை நோக்கி நம்முடைய வணக்கங்களை செலுத்தி வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து உய்வோமாக. வணக்கம்.